யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம் நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார் நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன் நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும் ஏனெனில் இங்கு வைத்தியசாலைகளுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார் குறிப்பாக அவர் தன்னை ஒரு தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார் அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன் உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன் பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து இருந்து நீக்கப் போவதாக கூறினார் நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன் பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி வைக்கப் போவதாகவும் கூறினார் பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார் இவை அனைத்தும் எனக்கு எந்தவிதமான விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன் அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள் இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம் இரண்டு வருடங்களுக்கு முதல் எமது துணை பணிப்பாளர் சில தொண்டர்களை பயிற்சிக்காக உள்வாங்கியிருந்தார் அவர்கள் மூன்று மாத பயிற்சியின் பின்னரும் அவர்கள் தாங்களாக விரும்பி வந்து கடமை புரிவதாக கூறியிருந்தார்கள் அவர்கள் இப்போது திடீரென புதிய அரசாங்கம் வந்ததும் தங்களுக்கு வேலை கட்டாயம் தர வேண்டும் என அவர்கள் கொழும்புக்கும் சென்று வந்திருந்தார்கள் அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு தொண்டர்களாக அதாவது குறிப்பிட்ட பயிற்சியை வழங்கியிருப்பது பற்றி நாங்கள் கடிதத்தையும் வழங்கியிருந்தோம் இருப்பினும் அவர்களுடைய நிலை பற்றி சுகாதார அமைச்சின் விளக்கத்தையும் நாங்கள் அனுப்பியிருந்தோம் ஆகவே சுகாதார அமைச்சின் கட்டமைப்பு இருக்கின்ற சுகாதார அமைச்சின் செயலாளர் சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகளுக்கு நாங்கள் இது பற்றி நாங்கள் அறிவித்திருக்கின்றோம் இதுதான் எங்களுடைய சாதாரண அதாவது நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுகின்ற நடைமுறை சாதாரணமாக ஒரு பா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது யாராவது இந்த கட்டமைப்பு வெளியே இருந்து அவர்கள் எங்களை கேட்கின்ற போது நாங்கள் தகவல்களை வழங்க முடியும் ஆனால் அவர்கள் அச்சுறுத்தல் செய்யும் வகையில் குழப்பம் ஏற்படுகின்ற வகையில் அல்லது ஏதாவது அடாவடித்தனம் செய்கின்ற வகையில் ஈடுபடுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் இது பொதுமக்களுடைய வைத்திய சேவை நிலையம் ஆகவே அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம்